Hi children, என்ன கையில் வச்சுருக்கீங்க? ப்ரஷ் வச்சுருக்கீங்களா? ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிட்டீங்களா தண்ணியில் நல்லா? சரி, இப்போ மிஸ்ஸுக்கு ப்ரஷ் எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? சொல்லுங்க. சரி, பேஸ்ட் கிடையாது, ஆ சும்மா வெறும் ப்ரஷ்ஷை வச்சு இப்படி தான் ப்ரஷ் பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. ரெடி? எப்படி ப்ரஷ் பண்ணணும்? ஃபஸ்ட்டு இப்படி அப் அண்ட் டவுன் செய்யுங்க எல்லாரும். அப் அண்ட் டவுன். ஈ காமிச்சி இஷானிகா இப்படி இப்படி திருப்பிக்கோங்க ப்ரஷ்ஷை. ஆ, ஈ காமிங்க. ஆ, மேலேயும் கீழேயும். ஹரிகுமரன் இப்படி மேலே கீழே. ஆ செய்யுங்க, மேலே கீழேயா இப்படி வச்சு மேலே கீழே செய்யுங்க. இதை இப்படி வச்சு செய்யுங்க. ஆ, very good. அதுக்கப்புறம் வாய்க்குள்ள ஈ, இங்கே இந்த பக்கம் ஈ, அப்புறம் மேலே ஆ ஆ இப்படி. கிஷாந்தினி மேலே திருப்புங்க ப்ரஷ்ஷை, திருப்புங்க ப்ரஷ்ஷை. இந்த பக்கம் ஆ, அப்புறம் கீழே இருக்கிற பல்லு ஆ ஆ, திரும்ப ஈ கம்மிங்க, ஈ அப் அண்ட் டவுன் பண்ணுங்க. ஆ, இந்த பக்கம் சைடில், இந்த சைடில். சூப்பர். சரி, கீழே வச்சுருங்க ப்ரஷ்ஷை. இப்போ தண்ணி அள்ளி வாய்க்குள்ளே போட்டுக்கோங்க. ஆ, புக்கு. ம் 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 கொப்பளிங்க இப்படி. ம் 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 துப்புங்க. திரும்ப வாய்க்குள்ளே தண்ணி போடுங்க. ம் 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 எப்படி கொப்பளிங்க, துப்புங்க. ஆ, அடுத்தது விரலை வச்சு இந்த பல்லை லைட்டாக தேய்ச்சி விடுங்க. மெதுவாக மெதுவாக தேய்க்கணும். திரும்ப தண்ணி அள்ளி கொப்பளிங்க. ஆ, இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ், மூஞ்சி கழுவணும். திரும்ப எங்கள் ப்ரஷ்ஷு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. முகத்தை நல்லா கழுவிக்கோங்க. அவ்வளோதான். ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சொம்பு நல்ல தண்ணி எடுத்து குடிக்கணும். குடிங்க நல்லா, கடக் கடக்குன்னு மெதுவாக குடிங்க. காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு இப்படி தான் தண்ணி குடிச்சிடணும். குடிங்க. ஆ, அப்பாடா, சொம்பு கீழே வச்சுருங்க. ஆ, இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? அப்புறமா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. டெய்லி இப்படி காலையில் ப்ரஷ் பண்ணணும். அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் மிஸ்ஸு சொல்லி கொடுத்த மாதிரி ப்ரஷ் பண்ணணும். பண்ணுவீங்களா? நிஜமா? சரி, இந்த ப்ரஷ்ஷை எடுத்து பேக்கில் பத்திரமா வச்சுக்கோங்க.